எந்த ஒரு காலத்திற்கும் ஒரு விநாயகர் இல்லாமல் எதுவும் இல்லை அப்படிங்கும் பொழுது இந்த விநாயகர் ஆலயம். இப்படி சில ஆலயங்களில் வந்து பார்த்திங்கன்னா பிரபலங்கள் வரக்கூடிய இடங்களாகவும் அரசியல்வாதிகள் வரக்கூடிய இடங்களாகவும் இது அமைந்திருக்கிறது. இதுவும் ஒரு ரொம்ப மிகப்பெரிய பழமை வாய்ந்த ஒரு ஆலயம் அப்படின்னே சொல்லலாம்.
இந்த
இந்த ஆலயத்தில் வந்து நமக்கு முத்தாரம்மனையும் இங்கே இந்த உக்ர தெய்வங்களுக்கு செய்யக்கூடிய இந்த மிளகாய் யாகம் வந்து பொதுவாக மாந்திரீகத்தினால் நம்ம அவதிப்படுபவர்கள் தினங்கள், பௌர்ணமி தினங்களில் வந்து நம்ம என்ன வேண்டிக் கொள்கிறோமோ நம்ம பிரார்த்தனைகள் நிறைவேறும்.
சேவிக்கலாம். அமாவாசை
நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய சிஐடி நகரில் சவுத் ரோட்டில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ சித்தி கமல விநாயகர் ஆலயம்தான். இந்த ஆலயம் வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸ், இல்லைன்னா நிறைய பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது இல்லாமல் இந்த சிஐடி நகரில் இருக்கக்கூடிய மக்களால் கட்டப்பட்ட ஒரு ஆலயம்தான். ஆனால் இந்த ஆலயம் வந்து ரொம்ப மிகப்பெரியது. இந்த ஆலயத்திற்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கூடங்கள் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய ஒரு இந்த சிஐடி நகரில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து எந்த ஒரு காலத்திற்கும் ஒரு விநாயகர் இல்லாமல் எதுவும் இல்லை அப்படிங்கும் பொழுது இந்த விநாயகர் ஆலயத்தில் மற்ற சன்னதிகளையுமே இங்கே கட்டி அமைச்சிருக்காங்க. இது 50 வருடத்திற்கும் மேலான ஒரு பழமையான கோவில் தான். கோயில் இருக்கும் இடத்தில் நம்ம கோயில் இல்லாத இடத்தில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ எப்பெல்லாம் ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா உருவாகுதோ அந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு ஆலயமும் அமைந்திருக்கும். அப்படிதான் இந்த ஆலயம் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ சதுர்த்தி காலங்களில் விநாயகர் சதுர்த்தி டைம்ல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே விநாயகருக்கு மிகப்பெரிய அளவில் விசேஷங்கள் நம்ம மக்களால் இங்கே கொண்டாடப்படுகிறது. இப்படி சில ஆலயங்களில் வந்து பார்த்திங்கன்னா பிரபலங்கள் வரக்கூடிய இடங்களாகவும் அரசியல்வாதிகள் வரக்கூடிய இடங்களாகவும் இது அமைந்திருக்கிறது. இந்த சிஐடி நகரில் தான் பிரபல பாடகர் PB Srinivas அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதே மாதிரி நம்மளுடைய திரையுலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர் இங்கே சிஐடி நகரில் இருக்கிறாங்க. அதே அரசியல்வாதிகளும் இங்கே வந்து இருக்கிறதுனால இந்த ஆலயம் வந்து அரசியல் தலைவர்களும் சரி, அரசியல்வாதிகளும் சரி மற்றும் செலிபிரிட்டிஸும் வரக்கூடிய ஒரு ஆலயமாகவும் இருக்கிறது. இந்த ஆலயம் வந்து துர்க்கை சன்னதி உண்டு, ஐயப்பன் சன்னதி உண்டு, தட்சிணாமூர்த்தி சன்னதி இருக்கு. அதே போல் இங்கே கால பைரவரும் அமைந்திருக்கிறார். இங்கே வந்து ஒரு அஷ்டமி தினங்களில் பைரவருக்கு விசேஷ பூஜைகள் நடைபெறுகிறது. ராகு காலத்தில் துர்கைக்கு விளக்கேற்றுவது, மார்கழி மாதத்தில் ஐயப்பனுக்கு இங்கே விசேஷ பூஜைகளும் பஜனைகளும் நடைபெறும். அதே போல் இங்கே வந்து பிரதோஷ காலத்திலேயும் சிவபெருமானுக்கு பிரதோஷ கால வழிபாடுகளும் இங்கே இருக்குது. இங்கே பிரதோஷ மூர்த்தியும் இங்கே இருக்கிறாரு. ஸோ இந்த ஆலயம் வந்து நமக்கு ஒரு மனசுக்கு ரொம்ப ஒரு அமைதியான சூழ்நிலையில் அமைந்திருக்கிறது. படிக்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள் இந்த பக்கமாக போக, ஏன்னா இந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே தான் ஒரு அழகான பள்ளிக்கூடமும் உண்டு. அதனால் இங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் அவங்களுக்கு இந்த விநாயகர் ஒரு காவல் தெய்வமாக இருக்கார் அப்படின்னே நம்ம சொல்லலாம். இங்கே இருக்கக்கூடிய அம்பாள் சன்னதியும் ரொம்ப அழகு மிகுந்த ஒரு அம்பாள் சன்னதியாக அமைந்திருக்கிறது. இங்கே வந்து ரொம்ப மக்கள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடம்னால ஒரு அமைதியான சூழ்நிலையில் இந்த சித்தி கமல விநாயகரை நம்ம வந்து இங்கே எப்போ வேண்டுமானாலும் வணங்கலாம். நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்க பெருமாள் கோவிலில் அமைந்திருக்கக்கூடிய இசக்கி அம்மன் ஆலயம்தான். இது வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு கிராம தேவதையாக அமைந்திருக்கிறது. பழைய காலத்தில் வந்து இந்த அம்மனுக்கு வந்து இங்கே இப்போ தான் நமக்கு நிறைய டெவலப்மெண்ட்லாம் வந்திருக்கு. ஸோ இது எல்லை தெய்வமாகவும் இந்த அம்மன் வந்து இருந்திருக்கிறாங்க. இதுவும் ஒரு ரொம்ப மிகப்பெரிய பழமை வாய்ந்த ஒரு ஆலயம் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆலயத்தில் வந்து நமக்கு முத்தாரம்மனையும் இங்கே சேவிக்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா எல்லை தெய்வங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு துணை தெய்வம் அப்படிங்கிறது எல்லா கோவில்கள்லையுமே உண்டு. அதே போல் இந்த ஆலயத்தில் இந்த இசக்கி அம்மனுக்கு ஒரு துணை தெய்வமாக இந்த முத்தாரம்மன் இங்கே வந்து அமைந்திருக்கிறார்கள். இங்கே வந்து என்ன சிறப்பு இந்த ஆலயத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதம் அமாவாசை தோறும் இங்கே மிளகாய் யாகம் பண்ணுவது இங்கே விசேஷமாக செய்யப்படுகிறது. ஸோ இந்த உக்ர தெய்வங்களுக்கு செய்யக்கூடிய இந்த மிளகாய் யாகம் வந்து பொதுவாக மாந்திரீகத்தினால் நம்ம அவதிப்படுபவர்கள், ஒரு பில்லி சூனியம் செய்வினை ஏவல் இதில் கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த அமாவாசை தினங்களில் இங்கே வந்து மிளகாய் யாகம் செய்தால் அவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே யாகம் செய்யவர்களினுடைய ஒரு நம்பிக்கை. அதை தவிர்த்து பௌர்ணமி தினங்களிலும் இங்கே விசேஷ பூஜை நடைபெறுகிறது. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் ராகு காலத்தில் இங்கே அம்மனுக்கு எலுமிச்சம்பழ மாலை சாற்றி அர்ச்சனை செய்தால் நமக்கு எந்த விதமான துர்சக்திகளும் நம்மளை அண்டாது அப்படிங்கிறது பக்தர்களினுடைய ஒரு நம்பிக்கை. இந்த ஆலயத்திற்கு ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் மற்றும் அமாவாசை தினங்கள் பௌர்ணமி தினங்களில் வந்து நாம் என்ன வேண்டிக் கொள்கிறோமோ நம்ம பிரார்த்தனைகள் நிறைவேறும். இங்கே இருக்கிற இந்த இசக்கி அம்மனுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் மற்றும் குழந்தைகளுக்கெல்லாம் உடம்பு சரியில்லை, பாலாரிஷ்ட தோஷம் இருக்கிறவங்களும் இசக்கி அம்மனை வந்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பான ஒன்று.